தகவல் அறியும் உரிமை சட்டம்.
தகவல் அறியும் உரிமைச் சட்டம் என்பது இந்த நாட்டுக்கு கிடைத்த இரண்டாவது சுதந்திரம் என்பதை நன்கு அறிவேன்.
பொது தகவல் அலுவலர்.
பொது தகவல் அலுவலர் என்னும் மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் பெறும் அரசு ஊழியராகிய நான் மனுதாரருக்கு தகவல் அளிப்பது எனது கடமை என்பதை நன்கு அறிவேன். எனது உதவியாளர் வாயிலாக ஒருபோதும் தகவலை அனுப்ப மாட்டேன். தகவல் அறியும் உரிமைச் சட்டப்படி வரும் மனுக்களுக்கு 30 நாட்களுக்குள் பதிலளிப்பேன். மாறாக மனுதாரரை எனது அலுவலகத்துக்கு நேரில் வருமாறு ஒருபோதும் அழைக்க மாட்டேன்.
மனுதாரர்.
மனுதாரர் நகல்களை பெறுவதற்கான கட்டண விவரங்களை கடிதம் வாயிலாக மட்டுமே தெரிவிப்பேன். மனுதாரருக்கு தகவல் அளிக்கும் கடிதத்தில் எனது பெயர், பதவி, அலுவலக முகவரி, அலுவலக தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, மேல்முறையீட்டு அலுவலரின் விவரம் போன்றவற்றை தெளிவாக குறிப்பிட்டு கையெழுத்திட்டு அனுப்புவேன்.
தமிழ்நாடு தகவல் ஆணையம்.
தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் மேல்முறையீடு விசாரணையின் போது தவறாமல் ஆஜராவேன். தவிர்க்க இயலாத சூழலில் மட்டும் ஆணையத்தின் முன் அனுமதி பெற்று எனக்கு இணையான பதவியில் இருக்கும் வேறு அதிகாரியை விசாரணைக்கு அனுப்புவேன். ஒருபோதும் எனக்கு கீழ்நிலை அலுவலரை எனக்காக ஆஜராக அனுப்ப மாட்டேன். தமிழ்நாடு தகவல் ஆணைய விசாரணைக்கு ஆஜராகும் போது கட்டாயமாக எனது அடையாள அட்டையை அணிந்து வருவேன். தகவல் அறியும் உரிமைச் சட்டப்படி பெறப்பட்ட மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த கோப்புகளை 3 ஆண்டுகள் வரையிலும், இரண்டாம் மேல்முறையீடு தொடர்பான கோப்புகளை 5 ஆண்டுகள் வரையிலும் பாதுகாப்பாக வைத்திருப்பேன்.
தகவல் அறியும் உரிமை சட்டம்.
தகவல் அறியும் உரிமைச் சட்டம் என்பது இந்த நாட்டுக்கு கிடைத்த இரண்டாவது சுதந்திரம் என்பதை நன்கு அறிவேன். மனுதாரருக்கு உரிய தகவல் வழங்காமல் மறுத்து ஊழலுக்கு ஒருபோதும் துணை போக மாட்டேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.